உலகளாவிய நாடகக்கலை ரசிக பெருமக்களுக்கு வணக்கம். நாடக கலைஞர்களுடைய நேர்காணல் வரிசையில் இன்னைக்கு மேலூர் அருகாமையில் உள்ள பணங்காடி அய்யனார்புரம் ராஜசேகர் ராஜ நடிகர் அண்ணாவை பார்க்க வந்திருக்கிறோம். வணக்கம் அண்ணா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம மதுரைக்கு அருகாமல் இருக்கிற மேலூரில் புதுசாக ஒரு சங்கம் இருக்கிறதா தகவல் கிடச்சிது, ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னு.
ஆ
இதில் உள்ள நடிகர்களை, இந்த நடிகர்களோட நாடக அனுபவங்களை கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம்னு ஆசைப்பட்டோம். முதல் முறையாக உங்களை சந்திக்க நேர்ந்ததில் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
சரி சரி.
நன்றிங்கய்யா. இப்போ இந்த சங்கம் எப்போ ஆரம்பிச்சதுங்கய்யா?
ஒரு வருஷம் ஆகுது. போன வருஷம் தை பன்னெண்டாம் தேதி ஆரம்பித்தோம்.
ஒரு வருஷம். சரி சரி சரி. ஒரு வருஷம் நிறைவாயிருச்சு இல்லையா?
ஒரு வருஷம் ஆகுது.
போன வருஷமே நாடகங்கள்லாம் பேச ஆரம்பிச்சிட்டிங்களா?
ஆ போன வருஷமே நாடகங்கள் நம்ம சங்கத்தில் நிறையா போயிருக்காங்க.
நாடகம் போய் ம் ம்
கிராமத்துக்காரர்கள் வந்து பேசியிருக்காங்க.
ம் சரி சரி. இப்போ உங்களுடைய நாடக அனுபவங்களை பற்றி சொல்லுங்களேன். நீங்கள் எவ்வளோ நாளாக நாடகத்தில் இருக்கிறீங்க?
நான் இந்த நாடக உலகத்தில் வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷம் ஆகுதுங்க.
சரி.
இருபத்தஞ்சி வருஷம் நான் திண்டுக்கல், மணப்பாறை, மதுரை, புதுக்கோட்டை எல்லா சங்கத்து, மன்னார்குடி எல்லா சங்கத்திலும் ஆடியிருக்கேன்.
ம். ஓ.
இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது.
ம். உங்களுடைய குடும்பம்லாம் எங்கே இருக்கிறாங்க? பணங்காடி.
குடும்பம்லாம் வந்து பனங்காடியை சேர்ந்த ஐயனாபுரத்தில் இருக்காங்க.
ம்
அவர் விவசாயி தான், விவசாய குடும்பத்தில் பிறந்த ஆள் தான்.
ம்
பிள்ளைகள்லாம் சிறப்பாக இருக்காங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். அது எங்கே இருக்குங்கய்யா பனங்காடி?
பனங்காடி மேலூர்லேருந்து பன்னெண்டு கிலோமீட்ரு.
பன்னெண்டு கிலோமீட்டர்.
ஆமாம், மேலூர்லேருந்து பன்னெண்டு பன்னெண்டு கிலோமீட்ரு கொத்தக்குடி அரசப்பம்பட்டி தாண்டி பனங்காடி அய்யனார்புரம்.
ஓ. ம். அது எந்த ரூட்டு? இங்கேருந்து எங்கே போகிற ரோடு அது?
திருப்புவனம் ரோட்டில் போய் ஆண்டி வீட்டு வழக்கில் பிரிஞ்சு உள்ளே போகணும்.
ஓ, திருப்புவனம் ரோட்டில் போய் திருப்புவனம்னா இல்லை இது சிவகங்கை பக்கம் போகணுமா?
இல்லை, திருப்புவனம்.
ஆ, திருப்புவனம்.
ஆமாம் ஆமாம், இங்கேருந்து திருப்புவனம் ரோடு.
இங்கேருந்தே திருப்புவனம் ரோடு. ஓ ரைட். இந்த திருவாதூர் ரோடு அந்த இதெல்லாம் போகுமே தானே?
ஆமாம், திருவாரூருக்கு முன்னாடியே கட்டாயிரும் பனங்காடி ரோடு.
ஓ சரி சரி சரிங்க. நாடகத்தில் நீங்கள் என்னவா இருக்கீங்க? ராஜ நடிகர்.
ராஜபாட்டு ராஜநடிகர்.
என்னென்ன என்னென்ன நாடகத்தில் ராஜ நடிகராக இருக்கீங்க?
நான் வந்து வள்ளி திருமணம், மதுரை வீரன்.
வள்ளி திருமணம், மதுரை வேறு.
ஆமாம், ரெண்டுலேயுமே ராஜபாட்டு.
ம் ம்
திண்டுக்கல்ல மதுரை வீரன் நாடகம் ஒரு பத்து நாடகம் ஆடியிருக்கேன்.
ம்
அது போக அதிகமாக வள்ளி திருமணம், ராஜபாட்டு, மணப்பாறை, திண்டுக்கல், மன்னார்குடி, புதுக்கோட்டை, மதுரை எல்லா சங்கத்திலும் நம்ம நாடகம் கொடுத்து ஆடியிருக்கோம்.
ம் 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 ம். நம்ம சங்கத்தினுடைய பேர் என்ன வச்சுருக்கீங்க?
மேலூர் தமிழ் இசை நாடக நடிகர்கள் சங்கம்.
தமிழ் இசை நாடக நடிகர்கள் சங்கம், மேலூர்.
ஆமாம் சார். ஆமாம்,
ஓகே. மேலூரில் இது எந்த இடத்துல இருக்குன்னு அட்ரஸ் சொல்லுங்கள்.
மேலூரில் வந்து
ஆ.
நகைக்கடை வீதி.
நகைக்கடை வீதி.
ஆமாம்.
ஆ
இன்னும் சொல்லப்போனால் அழகர் கோயில் ரோடு, அது நாச்சியார் கல்யாண மண்டபம் பக்கத்தில் நம்ம சங்கம் இருக்குது.
சரி. ஆ
திருமணம், மகமாயி, முத்தாலம்மன், கட்டபொம்மன், ஹரிச்சந்திரா, பவளக்கொடி, சத்யவான் சாவித்திரி அனைத்து நாடகமும் நம்ம சங்கத்தில்.
ம்
இங்கே கொஞ்சம் அந்த அனுபவங்கள் ஆட்கள் இல்லைனாலும் சங்கம் மதுரை, புதுக்கோட்டை, திண்டுக்கல், மணப்பாறை இப்படி ஆட்களை போட்டு சிறப்பாக நடத்துகிறோம்.
ம் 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 ஓகே ஓகே. அதாவது எந்த சங்கத்தில் உள்ள நடிகர்களை போட சொன்னாலும் போட்டுக்குவீங்க.
போட்டுடலாம் போட்டுடலாம்.
ஆ
அதாவது நம்ம வந்து கிராமத்துக்காரங்களும் அதுதான் சொல்கிறோம், சங்கம் புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம், நீங்கள் நம்ம சங்கத்துக்கு வாங்க.
ம் ஆமாம். ம் ம்
நீங்கள் யாரை கேட்டாலும் சரி, புதுக்கோட்டை கேட்டாலும் சரி, மதுரையில் கேட்டாலும் சரி, திண்டுக்கல், மணப்பாறை, கரூரில் யாருக்கு வேணாலும் எல்லா சங்கத்தோட உதவிகள் நமக்கு இருக்குது.
ம் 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 கண்டிப்பாக. சரி.
அதனால் அந்த சங்கத்து நடிகர்களை போட்டு விரும்புகிற ஆளும் போட்டு கிராமத்துக்காரர்களை சிறப்பாக அமைச்சு கொடுக்கும்.
இந்த நாடக சங்கம் ஆரம்பிப்பதற்கான நோக்கம் அப்படின்னா என்ன?
அது எல்லாமே மேலூரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது இரநூறு நடிகர்கள் இருக்காங்க.
சரி.
எல்லாமே வெளியில் மதுரை, புதுக்கோட்டை, திண்டுக்கல், மணப்பாறை, கரூர், மன்னார்குடி இப்படிலாம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க.
ம்
அப்போ நாங்கள் ஒரு முடிவு எடுத்தோம், இனிமேல் மேலூர் நடிகர்களுக்கு ஒரு சிறப்பு இருக்கணும் அப்படின்றக்காக ஒரு நூறு இரநூறு நடிகர்கள் இருக்கும்போது ஒரு சங்கம் ஆரம்பிப்போம், எல்லா சங்கத்தோட ஒத்துழைப்போட ஒரு சங்கம் ஆரம்பிப்போம் அப்படின்றக்காக அந்த நடிகர்களுக்கு ஒரு சிறப்பை கொடுத்து சங்கம் ஆரம்பிச்சோம்.
ம் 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 சரி. ம் ம் ம்
ஆரம்பித்தா பின்காலத்தில் நடிகர்களுக்கு ஒரு பயன் உண்டு, பென்ஷன் வாங்கி கொடுக்கலாம்.
ம் ம்
அரசு அதிகாரம், ஏன்னா முறைப்படி நாங்கள் வந்து சங்கம் பதிஞ்சிட்டோம், பதிவாயிருச்சு.
ம் ம்
அதனால் அரசுடைய சங்கம் என்ன இருந்தாலும் நம்ம நடிகர்களுக்கு போய் சேரணுமே அப்படின்றக்காக தான் சங்கம் ஆரம்பித்தோம்.
ம் ம் இப்போ இதுக்கு முன்னாடி இப்போ இங்கே இருக்கிற இணைஞ்சிருக்கிற நடிகர்கள் வந்து இதுக்கு முன்னாடி வெவ்வேறு சங்கங்களில் இருந்திருப்பாங்க.
இருந்தாங்க.
அது எந்தெந்த சங்கங்கத்திலாம் இருந்தாங்கங்கிற?
இதுக்கு முன்னாடி இப்போ மதுரை சங்கத்தில் நிறையா இருக்காங்க, புதுக்கோட்டையில் நிறையா இருக்காங்க, கரூர், திண்டுக்கல், அது மாதிரி நிறையா நம்ம நடிகர்களே நிறையா வெளியில் இருக்காங்க.
ஆ ஆ ம் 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 இந்த இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய குடியிருக்கக்கூடிய நடிகர்கள் அப்படி தானே?
ஆமாம் ஆமாம்.
ஆ
மேலூர் தாலுகாவில் இந்த நடிகர்கள் இருக்கிற இரநூறு பேர் இருக்கோம்.
ஆ ம் ம்
அதில் நம்ம சங்கம் ஆரம்பித்தா ம மதுரை, புதுக்கோட்டையில் ஆதரவு கொடுத்து அந்த சங்கத்தை வளர்த்துருவாங்க.
ம் ம்
வளர்க்கக்கூடிய தன்மை இருக்குன்னு அந்த நடிகர்களுக்கு உற்சாகம் பண்ணி இந்த சங்கத்தை வளர்த்துருக்கோம்.
ம் சரி.
மேலூர் வந்து உங்களுக்கு ஒரு சென்ட்ரான இடம்.
ஆ சரி.
அதனால் கிராமத்துக்காரர்கள் எங்கிட்டலாம் போனால் கொஞ்சம் கொஞ்சம் அலையணும் போகணும் அப்படின்றக்காக மேலூரில் சங்கம் ஆரம்பித்து ஆரம்பிச்சுக்க வந்தாங்கன்னா அவங்க கேட்கக்கூடிய நடிகர்கள் மதுரையில் கேட்டாலும் சரி, புதுக்கோட்டையில் கேட்டாலும் சரி, திண்டுக்கல்லில் கேட்டாலும் சரி, மணப்பாறையில் கேட்டாலும் சரி, அவங்களுடைய திருப்தியாக அந்த நடிகர்களை போட்டு நாங்கள் பண்ணி கொடுப்போம்.
ஆ ஆ ம் ம் ஆ ம் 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 சரிங்க சரிங்க, ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ இப்போ நீங்கள் மதுரை வீரன், வள்ளி திருமணம்.
மதுரை மதுரை வீரன், வள்ளி திருமணம், ராஜபாட்டை.
ம். ஆனால் நம்ம ஏரியாவில் அதிகமாக போகிற நாடகம் அப்படின்னா
நம்ம ஏரியாலாம் அதிகமான நாடகம் வள்ளி திருமணம், ஹரிச்சந்திரா, இதில் கட்டபொம்மை நாடகம், மகமாயி, முத்தாலம்மன், இந்த நாடகம் தான் போயிட்டு இருக்கு.
ம் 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 ம்
இந்த நாடகம் உங்களை கேட்டாலும் அமைச்சு கொடுப்பேன். சிறப்பான நடிகர்கள் எங்கே இருக்காங்களோ அங்கே வந்து கிராமத்தார்கள் என்ன விரும்புகிறார்களோ அவங்க நோக்கப்படி சிறப்பாக நாடகத்தை அமைச்சு கொடுப்போம்.
ம் ம் சரிங்க சரி.
சரிங்க. இப்போது உங்களுடைய நாடக அனுபவங்களை பற்றி சொல்லுங்கள்.
என்னோடய நாடகம் வந்து என்னோடய அனுபவம் வந்து கலை ஆர்வம் நான் படிக்கும் காலத்திலே வந்துருச்சு.
ம்.
அதாவது வேம்பத்தூரில் தாய் அம்மா பிறந்த ஊர்.
சரி.
சிறு வயசுல அம்மா இறந்துட்டாங்க.
ம்.
எங்கள் அப்பா தான், எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாயும் தான் வளர்த்தாங்க.
ம்.
படிக்கும் பொழுதே ஸ்கூலில் பாட்டெலாம் பாடுவேன்.
ஆ.
அப்போயே அந்த கிராமங்களில் பச்சேரி கல்லூரிலையும் நாடகம் நடக்கும்.
ம்.
கிராமத்தார்கள் போகும்போது கூடவே போயிடுவேன்.
ம்.
கூடவே போய் விடிய விடிய தூங்காமல் இந்த நாடகத்தில் என்ன நடக்கிறது அப்போயே சிறு, அதாவது சிறு வயதுலேயே அந்த ஆர்வம் அப்படி பார்ப்பேங்க.
ஆ. ம். ம். ம்.
பார்த்துட்டு எனக்கு கலை ஆர்வம் அப்போயே ஆரம்பிச்சிச்சு. நம்ம ஊரில் நாடகம் ஆடுறதுக்கு முன்னாடி ஒரு கரகாட்ட நிகழ்ச்சி நம்ம நண்பர்கள் பண்ணாங்க.
ம். சரி.
அதில் ரெண்டு பாட்டு பாட சொன்னாங்க.
ம்.
அப்போ பாடும்போது அந்த நண்பர்கள் அழகான சாரீரம் இருக்காங்க, இங்கே ஒரு நாடகம் படித்து பண்ணலாம்னு சொன்னாங்க.
ம். ம்.
மறுநாளே ஒரு வாத்தியாரை பார்த்து படித்து ஒரு ராஜ நடிகர் படித்து அந்த சிறப்பை காட்டு.
ம். ம்.
ஆ
அப்போ நீங்கள் நேரடியாக ராஜ நடிகருக்கு தான் மேடை ஏறினீங்க.
ஆமாம், ஆரம்பத்திலேயே என்னோடய வாத்தியார் வந்து ஊமச்சோழன் பொன்னுச்சாமி பொன்னுச்சாமி அவர்கிட்ட தான் படித்தேன்.
ம். ஊமைச்சிகுளம் பொன்னுச்சாமி. ம். சரி.
அவர் அந்த நேரத்தில் கொஞ்சம் முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தாங்க ஐயா.
ம். ம்.
அவர் நமக்கு ஒரு அக்கறைப்பட்டு சொல்லிக் கொடுத்தாங்க, அவங்களால முடியும் தம்பி இதை பண்ணுங்கன்னாங்க.
ம்.
அவங்களோட முயற்சியில் படித்து அரங்கேற்றம் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு நடிகனாக உருவாகி ஒரு நல்ல இடத்துக்கு வந்திருக்கேன்.
சரி. ஐயா இப்போ இருக்கிறாங்களா ஆசிரியர்?
ஆசிரியர் இறந்துட்டாங்க.
இறந்தார். நீங்கள் படித்ததெல்லாம் சின்ன வயசில் படித்ததெல்லாம் எந்த எங்கே எந்த ஊரில்?
படித்ததெல்லாம் வேம்பத்தூர்.
வேம்பத்தூர்.
ஆமாம், சிறு வயதிலேயே வந்து எனக்கு அம்மாங்கிற முகம் தெரியாது.
தம்பி இருங்க. ம்.
சிறு வயதிலேயே அம்மா இறந்துட்டாங்க.
ஓ.
அப்புறம் அம்மாச்சி தான் வளர்த்தாங்க.
ம்.
அவங்க பிறந்த ஊர் வந்து வேம்பத்தூர்.
ம்.
அங்கேயே கொண்டு படிக்க வச்சு அங்கே தான் வேம்பத்தூர்லாம் படித்தேன்.
ம்.
ம் ஆ
வேம்பத்தூர்லேயே படிச்சிருக்கீங்க. எத்தனாவது வரைக்கும் படிச்சிருக்கீங்க?
சும்மா எட்டாவது தான் படித்தேன்.
எட்டாவது.
ஆ
ம். எட்டாவதோட நாடக ஆர்வத்தால் படிப்பை விட்டுட்டீங்களா இல்லை வேறு?
ஆமாம், எட்டா இல்லை இல்லை எட்டாவதோட குடும்ப சூழ்நிலைகள், அதுக்கு மேலே படிக்க வைக்கிறதுக்கு ஒரு வசதிகள் இல்லை.
ஆ. ம்.
அப்புறம் எட்டாவதோட நாங்கள் ரெண்டு பேர் அண்ணன் தம்பி, எங்கள் அண்ணன் ஒருத்தர் இருக்கார்.
ம்.
அந்த நேரத்தில் கொஞ்சம் சிரமமான நேரம் கூட.
ம்.
அதில் ஒரு கடை மேலூர்லாம் கடையில் வேலை பார்த்தேன்.
ம்.
சென்னையில் இருந்தேன்.
ம்.
கடையில் இருந்து அந்த குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரும்போது திருமணம் பண்ணி வச்சாங்க.
ம்.
அதுக்கப்புறம் எனக்கு வந்து பெண் குழந்தைன்னே ஆரம்பம்.
ம். ம்.
அதுக்கு வயசு இப்போ இருபத்தேழு வயசு ஆகுது.
ம்.
அது பிறந்து ரெண்டு வயசுலேயே ரெண்டு வயசுலேயே நான் நாடகம் படிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ம்.
படித்து அதில் வந்து ஒரு சிறப்புகள் புதுக்கோட்டை, மதுரை, திண்டுக்கல் அந்த சங்கத்துங்களில் சேர்ந்து ஆடி ஒரு சிறப்பான இடத்துக்கு வந்தோம்.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் தான் எல்லோரும் சேர்ந்து மேலூரில் பண்ண முடியும் அப்படின்றதுக்காக அந்த முயற்சியில் பண்ணி சங்கம் ஆரம்பித்தோம்.
ம். சரிங்க சரிங்க. இப்போ உங்கள் கூட நடித்த நடிகர்கள், உங்கள் உங்களை விட பெரிய நடிகர்கள் யார் கூட எல்லாம் நீங்கள் நடிச்சிருக்கீங்க?
ம் எல்லா நடிகர் கூட ஆடியிருக்கேன். எனக்கு இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது சர்வீஸு.
ம்
எல்லா நடிகரும் சிறப்பு வாய்ந்த புதுக்கோட்டை, மதுரை, திண்டுக்கல், திண்டுக்கல்ல அதிகமாக நாடகம் ஆடியிருக்கேன்.
ம் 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 அது பெரிய கலைஞர்கள்லாம் யாரை சொல்லுவீங்க?
கரூர், ச மணப்பாறை, மன்னார்குடி வரைக்கும் எல்லா நடிகர்களையும் சிறப்பான நடிகர்களையும் சந்தித்து ஆடியிருக்கேன்.
இன்னார் கூட எல்லாம் நான் ஆடி இருக்கிறேன், அந்த பெருமை எனக்கு இருக்கு.
பெரிய கலைகள்லாம் சிரிப்பாட்டில் வந்து அவங்க வல்லாளப்பட்டி மாநகரத்தை சேர்ந்த
ஆ
மினர்வா மினர்வாக்கா, அர்ச்சனாக்கா உங்களோட ஆடியிருக்கேன்.
ஆ ஆ ஆ ம் ஓ ஆ
புதுக்கோட்டையில் சித்திரச்செல்வி, ஜெயலலிதாக்கா அவங்களோட ஆடியிருக்கேன். அருமை அப்பா அவர்கள் இசையரசு அண்ணன் தலைவராக இருக்காங்க.
ஆ
அவங்க கூட புதுக்கோட்டை தலைவர் அவங்க அவங்க கூட அவங்க நாடகம் கான்ட்ராக்ட்லாம் நிறைய ஆடியிருக்கேன்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் மகா அறிவுராஜா, புதுக்கோட்டை நண்பர்கள் அங்கே காலண்டு போட்டு ஆடும்பொழுது அங்கே எல்லாருமே நாடகம் கொடுத்தான்.
ம் ம் ம்
அண்ணே வைரவன் அண்ணே, ராதா ராதா அண்ணே, அப்புறம் சுப்பிரமணி சுப்பிரமணி அண்ணே, இவங்கெல்லாம் நாடகம் கொடுத்து சிறப்பாக பெரிய ஆட்களை போட்டு அவங்களோட சேர்ந்து ஆடியிருக்கேன்.
ம் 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 ம்
அது மாதிரி திண்டுக்கல்ல அருமையான ஒரு சோசப்பு அவர் அங்கே லைனை வந்து ஆரம்பத்தில் அந்த உறுப்பினர் ஆக்குனார்.
ம்
அங்கே அவங்க ஐ விஜயாக்கா, வடமர விஜயா, வரலட்சுமி, இப்படி ஆளுகள் பெரிய ஆளுகளாக ஆடியிருக்கோம்.
ம் ம் ம்
நாரதரில் முத்தப்பா முத்தப்பா டேபியான் தண்ணே,
ம்
அவர் மதுரை ஆறுமுகம், ரத்தவரி பழனிசாமி அண்ணே, இப்படி இவங்கெல்லாம் ஆடியிருக்கேன்.
ம்
ஆ
ம் ம் சரிங்க. உங்களுக்கு நீங்கள் அதிகமாக நாடகம் ஆடின ஏரியானா எந்த ஏரியாவை நீங்கள் சொல்லுங்கள்?
அதிகமாக நாடகம்னா திண்டுக்கல் தான் சொல்ல முடியும்.
திண்டுக்கல் தான்.
திண்டுக்கல்ல நாங்கள் காலண்டு போட்டு அங்கே தான் திண்டுக்கல்ல தான் நான் அதாவது நடிகனாக வளர்ந்ததுக்கு அறிகுறியே திண்டுக்கல் தான்.
ம் ம்
அங்கே வளர்ந்ததே அப்புறம் மணப்பாறை, மன்னார்குடி, கரூர் வரைக்கும் அந்த திண்டுக்கல் சங்கத்தின் சார்பாக அனுப்பினாங்க.
ம் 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 ம்
அனுப்பி அங்கே தான் எனக்கு அனுபவம் கூட. அங்கே தான் மதுரை வீரன் படித்தேன் திண்டுக்கல்ல.
ம் ம் ம்
மதுரை வீரன் ஒரு பத்து நாடகம் ஆடிருக்கேன்.
ம் ம். இப்போ நீங்கள் நாடகம் நடிக்க போகிறதுல இருக்கிற சிரமங்கள்னால் எதை சொல்லுவீங்க?
சிரமங்கள்னா இப்போ வந்து இப்போ சீசன் நேரத்தில் வரிசையாக நாடகங்கள் ஆடிடுவான்.
தொடர்ச்சியாக இருக்கும். ஆ
தொடர்ச்சியாக இருக்கும் பொழுது ஒரு நாள் மதுரைக்கு போவான்.
ஆ
மதுரையிலேருந்து மறுநாள் புதுக்கோட்டைக்கு போகிறமான வாய்ப்புகள் இருக்கும்.
ஆ
அப்போ நடிகர்கள் எல்லா நடிகர்களுமே அந்த சீசன் நேரத்தில் அவங்க தூங்கி எந்திரிச்சு பண்ணி போகிறது சிரமம் தான்.
ஆமாம், அதான். ஆ ம்
ஆனால் டயத்துக்கு போகணும் கிராமத்து வச்சனால. அப்போ வந்து பாதியில் தூங்கி எந்திரிச்சு குளிச்சுட்டு போகிறது கொஞ்சம் சிரமம் இருந்தாலும் நம்ம வந்து நடிகன் கரெக்டாக டயத்துக்கு போகணுன்ற நோக்கம் கண்டிப்பாக இருக்கிறனால அந்த டயத்துக்கு போயிடுவோம்.
ம் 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 பார்க்காம போகணும்.
சிரமங்களை பார்க்காம போயிடுவோம். ஆ
மொதல் நாள் இங்கே தூத்துக்குடி பக்கம் கூட நாடகம் வரும், அடுத்த நாள் இங்கிட்டு மன்னார்குடி பக்கம் கூட நாடகம் வரும்.
ஆமாம் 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 ஆமாம். அந்த மாதிரி என்னதான் இருந்தாலும் இப்போ மன்னார்குடிக்கு போயிட்டு மேலூர் வந்து நான் கரூர் போகணும் அப்படின்னா வந்து இறங்குறதுக்கு ஒரு மணி ரெண்டு மணி ஆயிரும்.
ஆ
அவன் தூக்கத்தை பெருசாக நினைக்க மாட்டோம்.
ம் முடியாது. அதான் சொல்கிறேன்.
அவன் டயத்துக்கு போய் அந்த ஏஜென்டோடைய மன திருப்திக்கு சரியாக நேரம் டயத்துக்கு போயிடும்.
ம்
ஆ
ம் அந்த குறித்த நேரத்தில் போகணும், அதுதான் மெயின் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
இந்த நாடகத்தின் மூலமாக உங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வரப்பிரசாதம், எனக்கு இந்த நாடகத்துறைக்கு நான் வந்ததுனால நான் இவ்வளவு சந்தோஷத்தை அனுபவிச்சிருக்கேன் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
அதாவது நான் நாடக உலகத்தில் வந்து இப்போ திண்டுக்கல் நண்பர்கள், மணப்பாறை நண்பர்கள் பழக்கம், மன்னார்குடி, புதுக்கோட்டை, ம மதுரை சங்கம் எல்லாத்துலேயும் நண்பர் நல்லா எனக்கு பழகிருக்கோம், நண்பர்கள் நிறையா பழகிருக்கோம்.
ம் ம்
அந்த பழகுன பழக்கத்தை தான் மேலூரில் சங்கம் ஆரம்பித்த வெளிப்பழக்கங்கள் ராஜசேகர் கொஞ்சம் அப்படின்றக்காக நம்ம மேலூர் நடிகர் எல்லாருமே நீங்கள் இந்த சங்கம் வளர்றதுக்கு நீங்கள் இந்த தமிழிசை நாடக நடிகர் சங்கத்தில் செயலாளர் இருங்க அப்படின்னு எல்லாரும் விரும்பினாங்க. அந்த அடிப்படையில் தான் சங்க வளர்ச்சிக்காக எல்லா நடிகரும் ஒன்று திரட்டி இந்த சங்கத்தை வளர்த்தணும். எல்லா சங்கமும் நமக்கு ஒத்துழைப்பு தர்றாங்க. மதுரை, புதுக்கோட்டை, மன்னார்குடி, இது மணப்பாறை எல்லா சங்கமே நமக்கு ஒத்துழைப்பு இருக்குது. அந்த ஒரு அடிப்படையில் சங்கத்தை வளர்ப்புன்னு எனக்கு வந்து இந்த நடிகர்களை வளர்க்குறதே எனக்கு ஒரு சிறப்பு.
ம்
மேலூரில் ஒரு சங்கம், எல்லா சங்கத்தோட ஒத்துழைப்பில் இந்த சங்கத்தை வளர்த்தா பின்காலத்தில் வரக்கூடிய நடிகர்கள் ஒரு இரநூறு குடும்பம் பிழைக்கும். இதை வளர்த்துரும்ன்ற அது அந்த சந்தோஷம் தான் எனக்கு.
சரி, இது வரைக்கும் நாடகம் நடித்த சந்தோஷத்தை விட இன்றைக்கி ஒரு சங்கத்தினுடைய பொறுப்பை ஏற்று நடத்திக்கிட்டு இருக்கிறோம், அதை வளர்க்கணுங்கிற ஆர்வத்தில் அது மிகப்பெரிய மகிழ்ச்சிங்கிறீங்க. சரிங்க. இப்போ நீங்கள் நாடகத்துக்கு போகும்போது யதார்த்தமாக சில தவறுகள் நடந்திருக்கும். அதாவது நம்ம தெரிஞ்சு பண்ணுறதில்ல, யதார்த்தமான சில தவறுகள் தவிர்க்க முடியாமல் இப்படி நடந்து போச்சு. அப்போ அப்போல்லாம் வந்து அதை ஈடுகட்டுறது பெரிய ஒரு சவாலாக இருந்திருக்கும். ஐயோ இப்படி போய் மாட்டிக்கிட்டாங்க நான் ஒரு இடத்துல அப்படிலாம் சில விஷயங்கள் இருந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் அந்த மாதிரி மாட்டிக்கிட்ட விஷயங்கள்
இருக்கலாம். அதாவது ஒரு நடிகருக்கு எல்லா நடிகருக்கும் அந்த எதிர்பாராம வரக்கூடிய சூழ்நிலைகள்.
ஆமாம், அதைத்தான் சொல்கிறேன்.
அப்போ அந்த சூழ்நிலைகளை போகும்போது ஒரு இடையூறுகளாக வந்துடும். அதெல்லாம் சரி பண்ணி ஐயா வந்து இந்த மாதிரி வண்டி பஞ்சராக போச்சு, ஒரு டிராஃபிக் ஆயிடுச்சு அப்படின்னு அந்த ஏஜென்ட்டுக்கிட்ட சொல்லும்போது அவங்க முறையாக ஏற்றுக்குருவாங்க. அந்த சூழ்நிலை அதெல்லாம் நடக்கிற எல்லா நடிகர்களுக்கும் உண்டு, எதிர்பாராமல் நடக்கக்கூடிய அந்த இதுகள் நடக்கிற வாய்ப்பு உண்டு
உண்டு. ஆமாம், உண்டு. உங்களுடைய அனுபவத்தில் அப்படி என்ன ஏதாவது நடந்திருக்கான்னு கேட்குறேன்.
என்னோடய அனுபவத்தில் ஒரு தடவை
ஆ
திண்டுக்கல் நாடகத்துக்கு போனேன்.
ம்
அப்போ அவங்க பொறுப்பில் வந்து ஏஜென்ட்டுகள் சரியாக திண்டுக்கல் நாடகம்னு சொல்லிட்டாங்க.
சரி.
அப்போ நான் கரூர் போகணும்.
ம்
கரூர் போகணும்னா அப்போ கரூருக்கும் திண்டுக்கலுக்கும் இடையில இறங்க சொன்னாங்க.
ம்
அப்போ குஜிலியம்பாறைக்கு அடுத்து ஒரு ஊரில் நின்றேன்.
சரி.
அப்போ சரி அவங்க வந்துடுவாங்களே அப்படின்னு போய் அங்கே இறங்கி நின்றேன்.
ம்
நிற்கிற நேரத்தில் அவங்களும் வரல அன்னைக்கு.
ம்.
ஆனால் ஒம்பதரை பத்து மணி ஆயிடுச்சு. என்னை கூட்டி போகிறதுக்கு ஆள் வரல.
ம். ம்
அப்புறம் திண்டுக்கல் செயலாளர் ஜோசப் ஃபோன் பண்ணேன்.
ம்
ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நீங்கள் பார்த்துட்டு காலைல கூட வாங்க அப்படின்னாங்க.
ம் ம்
கடைசியில் வரல வரல. அப்புறம் ஒரு நண்பர் அந்த நேரத்தில் கொஞ்சம் ஒரு சிரமமான நேரத்தில் ஒரு நண்பர் வந்தார்.
ம் ம் ம்
என்னப்பான்னு கேட்டார். ஐயா நாடகத்துக்கு போகணும், கரூர் போகணும், இங்கிட்டு போனோம் இங்கிட்டு போனால் திண்டுக்கல் போகணும், கொஞ்சம் பணம் கொஞ்சம் இல்லை அப்படிங்கும்போது அந்த நேரம் மேலூர் நண்பர் ஒருத்தர் அங்கே மீன் வாங்க வந்தார்.
ம். சரி.
அப்போ என்னை பார்த்துட்டு, தம்பி நீங்கள் எந்த ஊர்னாங்க? மேலூர் அப்படின்னா நடிகருங்க அப்படின்னு.
ம்.
சரியா, நானும் மேலூர் சந்தப்பட்டதேன், உங்களுக்கு என்ன தேவையோ நான் செய்கிறேன், அந்த உதவிகளை செய்கிறேன், நீங்கள் சரியாக திண்டுக்கல் போனாலும் சரி கரூர் போனாலும் சரி சொன்னார்.
ம். ம்.
அதெல்லாம் மறக்க முடியாத வாழ்க்கையில்.
ம்.
ஏன்னா ஒரு தெய்வம் அந்த நேரம் ஒரு தெய்வம் வந்த மாதிரி.
அதான் அதான். ம்.
அப்புறம் அவர் பணம் கொடுத்து கரூரில் போய் இருந்து கரூர் நண்பர்கள் எல்லோரும் சேர்ந்து ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்தாங்க.
ம்.
அவங்க ஆதரவோட காலைல வீட்டுக்கு வந்தேன்.
ம். ம். ஆ, இதே மாதிரி இந்த மேலூர்லேயே எனக்கு ஒருத்தர் உதவி பண்ணார்.
ஆ
அவர் யாருன்னு எனக்கு தெரியாது ஆக்சுவலாக. நான் வந்து மேலூரில் இறங்கி நிற்கிறேன் அன்னைக்கு. அகரம் முத் முத்தாளம்மன் கோவில் இருக்கு இல்லையா, திண்டுக்கல் அகரம் முத்தாளம்மன், அங்கே போகணும் நான்.
ஆமாம் ஆமாம் அகரம்.
லேட் ஆயிடுச்சு. ஆனால் எப்படி போகிறேன் எனக்கு தெரியாமல் இருக்கிறேன். பஸ் ஸ்டாண்டில் வந்து இறங்கி நிற்கிறேன். அப்போ அந்த பக்கத்தில் அந்த நிழற்குடை இருக்குல்ல, பஸ் ஸ்டாண்டு ஏற்ற மாதிரி நிழற்குடை, நிழற்குடை பின்னாடி ஒரு மெடிக்கல் இருக்குன்னு, மெடிக்கல் தானே அது கரெக்டாக?
ஆ ஆமாம்
அது ராதா மெடிக்கலோ ஏதோ ஒன்று இருந்துச்சு பேர்.
இங்கே ஆ ஆ ஆ
அந்த மெடிக்கல்காரர்கிட்ட போய் விஷயத்த சொன்னேன் அன்றைக்கி பேட்டி எடுக்கும்போது இந்த மாதிரி என்ன இப்படி நிற்கிறீங்கன்னு கேட்டார். பக்கமாக போய் நிற்கும்போது அந்த மாதிரி சொன்னேன், இப்படி வந்தேனே அது போகணும் அவசரம். ஓ அப்படியா, சரி கொஞ்சம் பொறுங்க, உங்களுக்கு பஸ்ஸு சென்னை பஸ்ஸு அது நம்ம தெரிஞ்சவங்க தான், இங்கே வண்டி நிற்கும், நான் சொல்லி ஏற்றி விட்றேன்னு சொல்லிட்டு அவர் நிப்பாட்டி அந்த சென்னை பஸ்ஸில் ஏற்றி விட்டார் என்ன.
சரி.
அப்படி சில நேரங்களில் இப்போ எனக்கு ஏற்பட்டது மாதிரி நடிகர்களுக்கு இப்போ எனக்கு எனக்கு கூட நான் தவிர்த்துட்டு இருந்துடலாம்.
ஆமாம் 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 எல்லா ஆமாம் நடிகர்களுக்கு நடிகர்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனை வரும்.
ஆனால் நடிகர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அங்கே நாடகம் நடத்தி ஆகணும்.
நண்பர்கள், நடிகர்னா நண்பர்கள் நிறையா பழகிருப்பாங்க, அவங்களோட உதவி நிறையா இருக்கும்.
ஆ ஆ ம்
ஏன்னா நடிகர்னா இப்போ நம்ம கரூர், திண்டுக்கல், மணப்பாறை, புதுக்கோட்டை அப்படின்னா நண்பர்கள் யாருங்க நீங்கள் அப்படின்னா அது மாதிரி சொன்னேன்.
ம்
சரி, அந்த உதவிகள் நடிகருக்கு என்ன தேவையோ அந்த உதவிகள் செய்வாங்க.
ம் ம் சரி.
கிராமத்தார்கள் ஒரு நல்ல முறையாக பண்ணுவாங்க,
நாடக கிராமங்களில் போகிற இடங்கள் எல்லாம் எப்படி உங்களுக்கு இப்போ வரவேற்புலாம் எப்படி இருக்குது?
சிறப்பாக இருக்கும். இப்போ கிராமங்கள்லாம் வந்து இப்போ மேலூர் பகுதியில் இன்னும் சொல்ல போனால் வெள்ளலூர் நாடு ஒரு சிறப்பு வாய்ந்த நாடு.
ம் ம்
அவர் நடிகர்களுக்கு நல்ல ஒரு சிறப்பு கொடுப்பாங்க.
ம்
அந்த வெள்ளலூர் நாட்டில் வல்லவன் ஏலாத்தம்மன் உடைய தெய்வங்கள் ரெண்டு சிறப்பு, சிறப்பான தெய்வம்.
ம்
அந்த தெய்வத்துக்கு அந்த அம்பலர்கள் நிகழ்ச்சி போனால் நல்ல நடிகர்னு ஒரு மாதிரியா நல்லா சிறப்பாக பண்ணுவாங்க.
ம் ம்
அது மட்டும் இல்லை, எல்லா ஏரியாவுமே கிராமங்களில் எங்கே போனாலும் நடிகர்களுக்கு ஒரு மரியாதை.
ம் இங்கே இருக்குது.
இப்போ நண்ப நம்ம மதுரை நடிகர்கள், புதுக்கோட்டை நடிகர்கள், திண்டுக்கல் நடிகர்கள், மணப்பாறை நடிகர்கள், கரூர் அனைத்து எந்த ஊரில் வந்து இருந்தால் சரி, அந்த கிராமத்தார்கள் நடிகருக்கு முத முதலிடம் கொடுத்து சாப்பாடுகள் ஒரு சிறப்பாக பண்ணி அதுக்குள்ள மரியாதைலாம் சிறப்பாக பண்ணுவாங்க.
ம் பண்ணுறாங்க. சரிங்க. இப்போ நீங்கள் ராஜ நடிகர் இல்லையா, ஒரு உங்களுடைய என்ட்ரன்ஸ் பாட்டுன்னு ஒன்று வச்சுருப்பீங்க.
ம் ஆமாம்.
அந்த பாடலை நல்லா அங்கே மேடையில் என்ன பிச்சில் பாடுவீங்களோ அது மாதிரி ஒரு அந்த ஒரு பாடல் பாடுங்களேன்.
ம் ம் அதாவது முருகன் வேஷம் போட்டு வரும்போது பாடுறது, அதனால் வேடன் தற்பால் வர்ற பாட்டம்.
ம் ம் ஆமாம், முருகன் முருகன் போட்டு வருவீங்க. ம் அங்கே இருக்கு.
சம்போ மகா தேவா சாம்ப சதா சிவா சம்போ மகா தேவா தேவா தேவா.
சரிங்க, ரொம்ப நன்றி நன்றி சொன்னதுக்காக.
சரி,
அந்த என்ட்ரன்ஸ் பாடலை பாடிச்சு பாடி காமிச்சிங்க. உங்களுக்கு இந்த நாடகம் இப்போ போகிறதுல கொஞ்சம் கேப் இருக்குது இல்லையா? சீசன் முடிஞ்சது.
ஆமாம் ஆமாம்
சீசன் முடிஞ்சிட்டாலே கொஞ்சம் தொண்டையெல்லாம் கூட கொஞ்சம் இதாகும்.
ஆமாம் ஆமாம். இப்போ வந்து உங்களுக்கு ஆடி ஆவணியோடு எங்களுக்கு சீசன் முடிஞ்சிடும்.
ஆமாம்.
அப்புறம் நாங்கள் ஒரு நாலு மாதம் நாடகங்கள் வாய்ப்பு இல்லை.
ம் ம்
அடுத்த வாய்ப்பு தை பிறந்தால், தை பிறந்த சிவன்ராத்துக்கு மேலே நடிகர்களுக்கு நல்லா நாடகங்கள் வந்துடும்.
ம் ம் ரெகுலராக நாடகத்துக்கு போயிட்டே இருந்தால் தொண்டை நல்லா கலார்னு இருக்குண்ணே.
ஆ அப்போ ரெகுலராக போனால் உங்களுக்கு சாரியம் நல்லாயிருக்கும்.
ஆ, அதனால கொஞ்சம் இருக்கும்.
ஒரு நாலு மாதம் வீட்டில் என்ன இருக்கேன், அதனால் கொஞ்சம் இடையூறு, அந்த சாரி எடுத்து கொஞ்சம் இடையூறுலாம் இருக்கத்தான் செய்யுங்க.
ஆமாம்.
சீசன் எடுத்தாலும் சரியாக வந்துடும்.
ஆ, அந்த அப்படி எடை இப்போ கேப் இருந்துட்டு சீசன் இல்லாத டயத்தில் இருந்துட்டு சீசன் ஆரம்பித்த உடனே உங்களுக்கு இப்போ தையில் ஆரம்பிக்கும் இல்லையா?
ஆ ஆ சிவ ஆமாம், தை சிவன்ராத்திரி.
ஆ, சிவன் ராத்திரிலேருந்து அப்படியே ஆரம்பிச்சிடும்.
ஆ
அப்போ அந்த முதல் நாடகம் போய் மேடை ஏறுறீங்க, இந்த கேப் விட்டுட்டு முதல் நாடகம்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ எவ்வளோ சிரமங்கள் இருக்குது, என்னென்ன சிரமங்கள் இருக்குது?
அது முதல்ல நாடகம் வந்துட்டால் நாங்கள் ஒரு நாடகம் நமக்கு வந்துருச்சேங்கிறது வீட்டில் கிராமத்தில் இருக்கும்போது தனியாக பாடிடுவோம்.
ஆ ஆ ஆ ப்ராக்டிஸ் கொஞ்சம் ஆரம்பிச்சிருவீங்க.
இப்போ நாலு மாதம், ஆமாம் ஆமாம், நாலு மாதம் வீட்டில் இருக்கோம்.
ஆ ஆ ம் அது மைண்ட்லேயே நிற்கும், மனசில் இருக்கும்.
அப்படிங்கிற அந்த பா பாடல்கள் மட்டும் பாடுவோம். பேச்சுக்கள் சர்வசாரமாக வந்துடும். அனுபவத்தில் வரக்கூடிய ஆமாம் அனுபவத்தில் வரக்கூடிய பேச்சுக்கள்.
ஆ
பாட்டுக்கு மட்டும் கொஞ்சம் முயற்சி பண்ணுவோம்.
ஆ ஆ ஆ
இருந்தாலும் அந்த ஒரு ரெண்டு மேடைக்கு கொஞ்சம் சரியாக அப்படி அப்படியே சரி பண்ணுவோம். சரி பண்ணி சரி பண்ணி பாடிடுவோம்.
ஒரு ரெண்டு மேடை போயிட்டா அப்புறம் சரியாயிடும்.
ஆமாம், அப்புறம் வரிசையாக போகும்போது என்ன இயற்கை என்ன சாரி இருக்கோ அந்த சாரியை கண்டிப்பாக கிடைக்கும்.
கண்டிப்பாக. இப்போ அந்த அந்த சாரீரத்திற்காக தொண்டை வளத்துக்காக ஏதாவது பண்ணுறீங்களா?
அதாவது நான் நாடகம் படிக்கும்போது இந்த சாரீரத்தை பலப்படுத்த ரொம்ப சிரமப்பட்டிருக்கேன்.
ஆ
அப்போ அப்போ கிராமத்தில் வந்து இவ்வளோ வசதி வாய்ப்புலாம் கிடையாது. இருபது வருஷத்துக்கு முன்னாடி, இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி.
ஆமாம். ம்
அப்போ அந்த சாரீரம் பலப்படுத்தணுன்றக்காக கே தண்ணியில் இறங்கி குறவுல தண்ணியிலேருந்து கத்தினால் சாரீரம் சிறப்பாக வரும்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
அந்த மாதிரி நான் இது பண்ணி பார்த்துருக்கேன்.
பண்ணியிருக்கிறீங்க. ஆ ம் ம் அது உண்மைதானா?
ஆமாம், தண்ணியில் ரெண்டு குறவுல தண்டு கத்திருக்கேன். சாரீரம் அழகாக பேசும். அந்த அது உண்மைதான்.
ஆ ஆ
குறவுல தண்டு கத்துனா அந்த அடைப்புகள் விட்டுவிட்டு சிறப்பாக சாரீரம் வெளியே வரும்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் அது கொஞ்சம் கரகரப்பு அது இருந்தால் தேனுகள் சாப்பிட்டா, தனி தேனு சாப்பிட்டா அந்த கரகரப்பு அறுத்து போகிறக்கான வாய்ப்புகள்.
ம் ஒரிஜினல் தேனை இருக்கணும்.
ஆ அந்த வாய்ப்புகள் இருக்குங்க.
ஆ. ஆ. இப்போ இப்போதைக்கு நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு வரீங்க? என்ன சாப்பிட்றீங்க இப்போ தொண்டைக்காக? ஒன்றும் இல்லை.
இப்போதைக்கு நான் ஒன்றும் சாப்பிடல. அது ஆரம்பத்தில் பண்ணேன், அது சாரீரம் சரியாக இருந்துச்சு.
ஆ. ஆ, இப்போல்லாம் இல்லை, ஓரளவு. ஆ.
அதுக்கப்புறம் நாடகங்கள் போனோம், அந்த பக்குவம் இடம் கிடச்சிச்சு.
ம். ம்.
அதை வச்சு இப்போதைக்கு அதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை.
இப்போ ரெண்டு நாடகத்துக்கு போனாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த சாரீரம் வந்துடும்.
ஆமாம், ஃபஸ்ட் நாடகம் பண்ணும்போது நாங்கள் வீட்டில் ட்ரைனிங் பண்ணிடுவோம். ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நாடகம் வந்துருச்சு, அது ஏஜென்ட்டுக்கு நல்ல ஒரு வாங்கி கொடுக்கணும், கிராமத்தாருக்கு நல்ல ஒரு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு அந்த ட்ரைனிங் பண்ணிடுவோம்.
ம். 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 ம்.
பண்ணிட்டு தான் நாடகத்துக்கு போவோம்.
ம். ம்.
பண்ணிட்டு போனால் சரியாக இருக்கும். ஆ அதாவது இப்போ தம் மேலூர் தமிழிசை நாடக நடிகர் ஆரம்பித்தா அப்படின்ற க சங்கம் இருக்குது.
ம். ஆ. ம்.
அந்த சங்கத்தில் நம்ம வந்து சேர்ந்துக்கிறோம். நிறையா பேர் வந்து நான் உறுப்பினர் ஆகாமல் நம்ம நடிகர்கள் நிறையா இருக்காங்க.
ம்.
அவங்களை சேர்த்து அவங்களுக்கு ஒரு வழிமுறை பண்ணணும் அப்படின்றத மேலூர் மேலூர் நடிகர்களுக்கு ஒரு சிறப்பு ஏற்பாடு பண்ணோம்.
ம்.
அது வந்து நாடகத்துக்கு போகிறீங்க, வரும்பொழுது அப்போ நாடகத்துக்கு போனீங்கன்னா ஒரு பாட்டு பாடுங்க, மிருதங்கம், அதாவது மிருதங்கத்தில் சரியாக இருக்கா, சுதிகள் கரெக்டாக இருக்கா, ஆட்டம் சரியாக இருக்கா, பேச்சுக்கள் ராஜபாட்டு பாட சொல்லுவோம், நாரதரை பேச சொல்லுவோம், பப்புன் டான்ஸு ஆடிக்கடி பார்த்தா அந்த இடங்கள், அதாவது சுதி மாறாமல் தாளம் போகாமல் பாடினால் நடிகர் சிறப்பு.
ம். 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 ஓ! அப்போ நம்ம அந்த நாடகத்தில் இணையணும்னு வரும்பொழுது இதெல்லாம் டெஸ்ட் பண்ணி தான் எடுப்பீங்க இல்லையா?
ஆமாம், பார்ப்போம் பார்ப்போம். ஒருத்தர் வெளியில் வர்றாரு, நான் பப்புன் பண்ணுறேன் அப்படின்னா சரிங்க உங்கள் என்ட்ரன்ஸ் பாட்டு படிங்க, கொஞ்சம் வசனம் பேசுங்க, அந்த பெட்டி மிருதத்தில் கொஞ்சம் பாடுங்க அப்படிம்போம்.
ம். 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 ம்.
சரியாக இருந்தால் சரிப்பா பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவருக்கு ஒரு சிறப்பு மரியாதை கொடுத்துருவோம்.
ஒரு ஒரு நாடகத்துக்கு போனால் இவர் வந்து ஜெயிச்சு வந்துடுவார் அப்படிங்கிற ஒரு இது தெரியணும் இல்லையா?
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
தெரிஞ்சுருந்தா நீங்கள் சேர்த்துக்குவீங்க. அதுக்கு முன்னாடி உள்ள இத்தனை வருஷம் அனுபவம் இருக்கணும், நாடகத்தில் ஆடி இருக்கணும், அப்படி ஏதாவது வச்சுருக்கீங்களா?
இல்லை, அனுபவம் இருந்தால் வந்து நம்ம இதை கேட்க மாட்டோம்.
ஆ.
அப்போ அனுபவம் இப்போ வெளியிலேருந்து வராங்க, இப்போ அனுபவம் சரி ஒரு நாடகம் ஆடியிருக்காங்க, அவங்க நல்லா ஒரு தரமான நடிகர் சேர்த்துக்கலாம்.
ம்.
இப்போ புதுசாக பழகிட்டு வரவங்களுக்கு கொஞ்சம் ட்ரைனிங் கொடுப்போம் நம்ம சங்கத்தில்.
ஆ. ம்.
அதாவது மேலூர் சங்கத்தில் புதுசாக வந்து பழகக்கூடிய பப்புன் டான்ஸ் ராஜபாடு யாராக இருந்தாலும் சங்கத்தின் சார்பாக செலவழித்து கிராமத்துக்கு போகும்போது நல்ல ஒரு சிறந்த நடிகராக இருக்கும் அப்படின்னு தான் எங்களோட நோக்கம்.
ம். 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 கண்டிப்பாக
அதனால் அந்த அந்த பயிற்சியெல்லாம் கொடு கொடுப்போம்.
கொடுக்குறீங்க.
ஆ கொடுப்போம்.
இந்த பயிற்சி வந்து எப்போ தேவைப்படுது அப்படின்னு சொல்லும்போது மட்டும் வச்சுக்கிறீங்களா, இல்லை ரெகுலராக வாரத்தில் ஒரு நாள் அல்லது வாரத்தில் ரெண்டு நாள் அந்த மாதிரி ரெகுலராக நடக்கும் அப்படின்னு வச்சுருக்கீங்களா?
ஆமாம், இப்போ வந்து நாங்கள் வந்து இப்போ புது சங்கமாக தான் ஆரம்பிச்சிருக்கோம்.
ம்.
புதுசாக ஆள் எடுத்திருக்கோம்.
ம்.
ஆள் எடுக்கும்போது அந்தந்த நடிகர்களோட சிறப்பு என்ன இருக்கோ நம்ம சங்கத்தின் சார்பாக சீசன் வந்து தை பிறந்தா சிவன்ராத்திரி பார்த்தா ஆரம்பிச்சிடும்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் பப்புன் டான்ஸ் டான்ஸ் எங்கள் சங்கத்தில் இப்போ டான்ஸர் இல்லை, வெளியில் மூணு பிள்ளைய வருதுங்க, அதுக்கு ட்ரைனிங் கொடுக்குறோம்.
ம். ம். ம்.
ஏன்னா கிராமத்தில் போய் நல்ல பேர் வாங்கணும், நம்ம சங்கத்தோட பேர் வளரணும் அப்படின்றக்காக வாரத்தில் ஒரு நாள் சங்கத்தோட சார்பாக அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்கோம்.
ம். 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 ம்.
சிவன்ராத்திரி வரைக்கும் வாரம் வாரம் கொடுப்போம்.
ம்.
ட்ரைனிங் கொடுத்தா அனுப்புவோம்.
ம். உங்களுக்கு இப்போ இந்த இந்த கலைஞர்களில் இப்போ இசைக்கலைஞர்கள் இருக்காங்க, நடிகர்கள் இருக்காங்க, அதில் நாரதர் போடுறவர் இருக்கார், முருகன் போடுறவர், டான்ஸு அப்படின்னு நிறையா இருக்கு இல்லையா? இதில் வந்து எந்த கேரக்டர் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது? நாடகத்துறைக்கு இது இதை கிடைக்கிறதா ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா எந்த கேரக்டர் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது?
அதாவது ரொம்ப சிம்பிளான இப்போ நாரதர் தான். நாரதருக்கு மிக்க ரொம்ப திறமையாக இருக்கணும், பேசணும், பாடணும்,
திறமையாக இருக்கணும். ம்.
வள்ளியை சந்திக்கணும், பப்புனை சந்திக்கணும், ராஜபாட்டை சந்திக்கணும்.
ம்.
ஆக இப்போ நாரதர் ரொம்ப டேலண்டாக இருக்கும்.
ம்.
நாரதர் டேலண்டாக டேலண்டாக இருந்து அப்புறம் வந்து பக்க மேளங்கள் சிறப்பு.
ம். ம்.
அப்புறம் அந்த நாடகத்தோட சிறப்பு அமையும். பக்க மேளங்கள் அமை சிறப்பாக அமைஞ்சு நாரதர் ஒரு சிறப்பாக இருந்து பண்ணால் அது வந்து ரொம்ப ஒரு நல்ல படிப்புக்கு வந்து முதலிடம் கொடுக்கறது நாரதர்.
ம். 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 ம்.
அவர் எல்லாமே படிச்சிருக்கணும்.
ம்.
ஏன்னா பப்புன்னு கேட்பார் கேள்வி, வந்து வள்ளி கேட்பாங்க, ராஜபாட்டும் கேட்பாங்க. அதை அனைத்தும் தெரிஞ்சு நடிக்கக்கூடிய சின்ன நாரதர்.
ஆமாம், ரொம்ப மெயினான கேரக்டர்.
ஆ
இல்லை, நான் நான் கேட்டது அது இல்லை.
ம்
இப்போ இந்த நாடக கலைஞர்களில் நாடக ஒட்டுமொத்தமாகவே எடுத்துக்கலாம்.
ஆ
நாடகத்துறைக்குன்னா இந்த கேரக்டருக்கு வர்றதான் ஆள் குறைவாக இருக்குது, வரமாட்டேங்கிறாங்க, இதுதான் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி என்ன கேரக்டருங்கிற?
அப்படின்னா இப்போதைக்கு வந்து பார்க்க போனீங்கன்னா எல்லா சங்கத்துலையுமே டான்ஸு தான் பற்றாக்குறை.
ம். டான்ஸு தான் பற்றாக்குறை எல்லாம், அதான் மொத்தத்தில்.
எல்லா சங்கத்துலேயும்.
ஆ.
ஏன்னா அதுக்கு வந்து அந்த பிள்ளைகள் விரும்பி வரணும், பண்ண அவங்க வீட்டில் ஒரு ஒப்பீனியன் இருக்கணும், சரி போயிட்டு வாங்கன்னு சொல்லணும்.
ஆமாம். ம்.
இப்போ அது அப்படி பார்க்க போனால் நடிகர்கள் நிறையா இருக்கும்.
ம்.
இப்போ ராஜபாட்டு, ஸ்ரீ பாட்டு, நாரதர், பக்க மேளங்கள்லாம் சிறப்பாக இருக்குது. எல்லா சங்கத்துலேயும் சிறப்பாக பக்க மேளங்கள் இருக்குது.
இருக்கு.
இதில் பற்றாக்குறை அப்படின்னா எல்லா சங்கத்துலையும் டான்ஸ் மட்டும்தான்.
ஆ.
அதுதான் இப்போ ஆளுங்க வந்து அதை தேர்ந்து எடு எடுக்கிறது ரொம்ப சிரமம்.
ம். அப்போது இந்த சிரமமாக இருக்கிற இந்த டான்ஸை, ஏன்னா எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு விஷயம், எல்லாத்துக்குமே இந்த இந்த கலைத்துறைக்கே டான்ஸ் கிடைக்கிறதா பெரிய விஷயமா இருக்குது.
ம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த டான்ஸுகளை உள்ள அந்த கலைத்துறைகளை வர வைக்கிறதுக்கு ஏதாவது முயற்சிகள் எடுக்கலாம் தானே?
இல்லை, முயற்சி எல்லா சங்கத்திலும் பண்ணுறோம்.
பண்ணுறது சரி.
எல்லா சங்கத்துலேயும் அதாவது டான்ஸர் தான் மெயினு. நம்ம கிராமங்களில் போய் நாடகம் பேசுனா பப்புன் டான்ஸ் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம். ம்.
இப்போ என்ட்ரன்ஸ் அவங்க தான் நிப்பாட்டணும் நாடகத்தை.
ம். ம்.
அதுக்காக டான்ஸர் நாங்களும் இப்போ எல்லா சங்கத்திலும் முயற்சிலாம் பண்ணுறோம்.
ம்.
பண்ணி இருந்தாலும் எல்லா சங்கத்திலும் பற்றாக்குறை தான் டான்ஸ்.
ம். இருக்குது.
ஆமாம்
சரி, அவங்களுக்கான அதாவது ஒரு படிச்சுட்டு ஒரு வேலைக்கு போகணும்னா பொதுவாக பார்ப்பாங்க எந்த துறையில் வேக்கண்ட் அதிகமாக இருக்குது, அந்த துறையில் போனோம்னா நமக்கு நீண்ட நாள் லைஃப் வரும், நல்ல சேலரி கிடைக்கும், நல்ல சம்பளம் கிடைக்கும், அப்படிலாம் எதிர்பார்த்து தானே போவோம் படித்தாலும் கூட.
ஆமாம்.
அது மாதிரி இந்த கலைத்துறையை விரும்புகிறவங்களும் ஸோ அப்போ இதில் தான் வேக்கண்ட் அதிகமாக இருக்குது, நம்ம இதுக்கு போனால் நமக்கு நல்ல மரியாதை இருக்கும், நல்ல சம்பளம் கிடைக்கும், ஒரு இடம் இருக்கும் அப்படின்னு நினச்சி வருவாங்கல்ல, அதுக்காக கேட்டேன். ஓகே.
அதுக்காக இப்போ வந்து இப்போ டான்ஸாக வ வரக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த கலை ஆர்வம் ஒன்று இருந்தால் தான் அந்த இடத்துக்கு வர முடியும்.
நிச்சயமாக. ஆ.
எல்லாரும் இப்போ பப்புன் டான்ஸாக வர முடியாது.
முடியாது முடியாது. ம்.
கலை ஆர்வம் உள்ள பிள்ளைகள் நாடகத்துக்கு வந்தால் சம்பாதிக்கலாம் வாய்ப்பு இருக்கும்.
ம். ம்.
சிரமத்தில் இருக்கிற பிள்ளை வந்தால் அந்த கலைமகள் அருள் பெற்று நாடகங்கள் வந்து நல்ல நிறையா டான்ஸ்லாம் இருக்காங்க.
ம். ம். ம்.
அது சம்பாதிக்கிற வாய்ப்புலாம் இருக்குது.
ம்.
பட் என்னென்னா அந்த பிள்ளைகளுக்கு அந்த கலை ஆர்வத்தோடு வந்து கவனம் நல்லா ஒரு கவனம் செலுத்தி பண்ணிட்டாங்கன்னா அவங்க ஸ்டாராக நல்லா இருக்கக்கூடிய நாடக உலகத்தில் வாய்ப்பு ஆ ஆ வாய்ப்பு வாய்ப்பு.
முடியும். நல்ல ஒரு பொருளாதாரத்தோட வாழ முடியும். ம். சரிங்க, ரொம்ப சந்தோஷம். எங்களோட சில விஷயங்களை நாடகம் பற்றியும் நம்ம சங்கங்கள் பற்றியும் கலைஞர்கள் பற்றியும் பகிர்ந்துக்கிட்டமைக்கு ரொம்ப மகிழ்ச்சி. வேறு ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா சொல்லி நன்றி சொல்லி நம்ம நிறைவு பண்ணிடலாம்.
வேறு ஒன்றும் இல்லை. இப்போ மேலூர் தாலுகாவில் இருக்கிற அத்தனை கிராமத்தார்களும் எங்களுடைய மேலூர் சங்கத்துக்கு ஆதரவு கொடுத்து நாடகங்கள் வந்து பேச வந்தால் அவங்க எந்த நடிகரில் கேட்குறாங்களோ, ஏன்னா எல்லா சங்கமும் எங்களுக்கு ஒன்று தான். மதுரை, புதுக்கோட்டை, கரூர், திண்டுக்கல், மணப்பாறை, மன்னார்குடி அனைத்து சங்கங்களுமே எங்கள் கலைஞர்கள் இருக்கிற எங் நம்ம சங்கம். அதனால் மேலூர் கிராமத்தார்கள் மேலூர் சங்கத்தை அணுகு வந்தால் அவை கேட்குற நடிகர்கள் மதுரையில் கேட்டாலும் சரி, புதுக்கோட்டையில் கேட்டாலும் சரி, எங்கே கேட்டாலும் அந்த நாடகத்தை எங்களுடைய நாடக நடிகர்கள் எங்கெங்கே இருக்கிற சிறப்பான அவர்கள் போட்டு சிறப்பாக அமைச்சு கிராமத்தார்களுக்கு நல்ல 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 பேர் எடுத்து நாங்கள் ஒரு வழிகாட்டுவோம்.
நன்றி ஐயா. Mayakulam Madhavan யூடியூப் சேனல் சார்பாக ஐயா அவர்களுக்கும் சிறந்த வணக்கம். நன்றி.